ஆதி பாரதி சீரியல் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாமியார் வந்து பாரதி கிட்ட ஆதி கிட்ட வந்து இன்ஸ்பெக்டர் முன்னாடி வந்து எல்லா விஷயத்தையும் போட்டு உடைக்கிறாங்க, வேறு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி வந்து ரூமில் தூங்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து டக்குன்னு வந்து அங்கே ஆதி வந்து மூச்சு விடுற மாதிரி வந்து அந்த சத்தம் கேட்குது. அதை கேட்டோன்னே டக்குன்னு எந்திரிச்சிடுறாங்க நம்ம பாரதி. ஏஞ்சோடனே அந்த பையனையும் அழைச்சிட்டு வந்து டக்குன்னு வந்துடுறாங்க. இங்கே வந்தோன்னே என்ன சார் கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்டோன்னே, என்னம்மா நீ இதே கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க, நான் சொல்கிறதே உனக்கு புரியுதா புரியலையான்னு தெரில. இங்கே பாருமா வந்திருக்கு இல்லை, இந்த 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 பேக்கை திறந்து பாருமா, பார்த்தேன்னா அடுத்த வேலை என்னங்கிறத பார்க்கலாம். உன்னோட கஷ்டம் நஷ்டம் எனக்கு எல்லாமே புரியுது. ஆனால் வந்து நீ வந்து நடந்திருக்க விஷயத்தை வந்து நம்ம எல்லாரும் வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை சார் அந்த மாதிரி எதுவும் நடக்கலை, என்னோடய ஹஸ்பண்டோட வந்து இதயம் சத்தம் வந்து எனக்கு துடிச்சிக்கிட்டே என் காதில் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. கொஞ்சோண்டு அந்த பொண்ணுக்கு தண்ணி கொடுப்பா அப்படிங்கிறாங்க. தண்ணி குடிக்கலான்ட்டு எடுத்துகிட்டு வந்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து பாரதி வந்து மலையிலேருந்து கீழே இறங்கி போயிடுறாங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து அதிகாரிங்க எல்லோரும் வந்து கீழே இறங்கி பாரதியை தேடி வந்துடுறாங்க. இந்த பக்கம் ஆதியை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க ஸ்வேதா ஆளுங்க எல்லாரும். கண்டுபிடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு சரி அவன் இருக்கானான்னு பாரு அப்படின்னா, எனக்கு ஒன்றுமே கேட்கவும் மாட்டேங்குது, சத்தம் எதுவுமே கேட்க மாட்டேங்குது, அப்படியே இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ என்ன பண்ண போகிற அப்படின்னா, இது எது செஞ்சாலும் வந்து எல்லாமே தற்செயலாக நடந்த மாதிரி இருக்கணும், அதை முதல்ல கொஞ்சம் யோசிச்சுட்டு செய்ய, தேவையில்லாமல் பிரச்சனையில் சிக்கிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த ஆளுங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து பாரதி வந்துடுறாங்க. அந்த ஆள் வந்து கையில் கல்லை தூக்கணுன்னே வந்தோடனே பாரதி வந்து அடி அடின்னு அடிச்சிடுறாங்க. அடித்ததுக்கப்புறமேட்டு கீழே தள்ளி விட்டுட்டு ஆதி எந்திரிங்க ஆதி அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து இதயத்தில் வந்து காதை வச்சு பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறமேட்டுக்கு எந்திரிங்க ஆதி, உங்களை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து பாரதி கை வந்து பட்டோன்னே ஆதி வந்து கண்ணை திறந்து மூச்சு விட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன மன்னிச்சிரு பாரதி அப்படின்னா, பரவாயில்ல ஆதி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வழியாக வந்த ஊர் மக்கள் எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து வண்டியில் ஏற்றி இங்கே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோன்னே ஆதி வந்து பெட்டில் படுத்துருக்காங்க. தலையில் கட்டு போட்டுட்டு கையில் கட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆதி என்ன இப்போ ஒன்றும் பரவாயில்ல இல்லை அப்படின்னா, இல்லை பரவாயில்ல பாரதி, நான் நல்லா தான் இருக்கேன், நீ ஒன்றும் ரொம்ப ஃபீல் பண்ணாத, எப்போதுமே உன்னையும் சரி என்னையும் சரி யாராலையும் பிரிக்க முடியாது அப்படின்னு வந்து ஆதி சொன்னோன்னே, அம்மா என்னை எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு, நீங்கள் எப்பவும் சொல்லுவீங்களே நம்மளை ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க உங்கள் வந்து மனசு தான் அப்படின்னு, அந்த மனசு தான் வந்து எனக்கு சத்தம் உங்களோட காதில் விழுந்துக்கிட்டே இருந்துச்சு உங்களோட குரல் வந்து, அதனால தான் வந்து நான் உங்களை தேடி வந்தேன், இப்போயும் நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சது இந்த இதயம்தான் அப்படின்னு சொல்கிறோன்னா செம எமோஷ்னல் ஆகுறாங்க. சரி பாரதி, இதுக்கப்புறம் இந்த ஊரில் வந்து இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு என்ன சொல்கிறீங்க பாரதி அப்படின்னு கேட்டோன்னா, இன்னும் 2 நாள் தான் இருக்குல்ல அப்படின்னு. இல்லை அது என்கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் மறைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டோன்னா, நான் ஒன்றும் மறைக்கலையே அப்படின்னா, பின்ன எப்படி இங்கேயும் நம்மளை சுற்றி வந்து நிறைய பேர் இருக்காங்க பிரச்சனை பண்ணுறதுக்காகவே, இதுக்கப்புறம் இந்த ஊரில் இருந்தால் சரியாக வராது, நம்ம கிளம்பி போகிறது தான் நமக்கு நல்லது அப்படின்னு சொன்னோன்னே, மேடம் சொல்லிட்டேங்க, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ஒப்பீனியன் இருக்கா என்ன, கிளம்பிடலாம் அப்படின்னு சொன்னோன்னா ஆதி அப்படியே எந்திரிக்கிறாங்க. கழுத்தை பிடிச்சி தூக்கிட்டு தோளில் கையை போட்டுட்டு பாரதியை வந்து கோவிலுக்கு ஆதியை வந்து அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே சாமி கும்பிட்றாங்க. அம்மா நான் வந்து உன்னை வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன். நீ வந்து ஒவ்வொரு தடவையும் என்னை வந்து ஆதிக்கிட்ட இருந்து நெருங்கி நெருங்கி வந்து நீ தான் காப்பாற்றிக்கிட்டு இருக்க. இந்த வாழ்க்கை வந்து நீ கொடுத்ததை வந்து நான் வந்து பத்திரமா பாதுகாக்கணும்னு நீ ஒவ்வொரு தடவையும் எனக்கு உணர்த்திக்கிட்டே இருக்க அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு வந்து ஆதி சரி பாரதி ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வராங்க. வந்தோடனே வந்து அதிகாரிங்க எல்லோரும் வந்துடுறாங்க. வந்தோடனே சார் நீங்கள் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க சார், அவங்க வந்து எங்களை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் யாருமே நம்பலை, அவங்க மட்டும்தான் நம்பி ஓ நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க, நல்லபடியாக இருப்பீங்க அப்படின்னு விடாமல் முயற்சி பண்ணி உங்களை கண்டுபிடிச்சாங்க சார். உண்மையிலே வந்து உங்கள் ஒய்ஃப் வந்து கிரேட்டு, நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே பாரதியை பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லை, உங்களை வந்து தேடி அந்த ஆளுங்கள்லாம் தேடி கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கோம், நிச்சயமாக அவங்க பணத்துக்காக ஏதாவது பண்ணுறதுக்கு தான் வந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன், அவங்கள கூடிய சீக்கிரம் நாங்கள் பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த வழியாக வந்து சாமியார் வராங்க. சாமியார் வந்தோடனே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வந்து என்ன நடக்குது எது நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையா? கவலைப்படாதீங்க, உங்கள் ரெண்டு பேரை வந்து வாழ்க்கையில் வந்து எவ்வளோ கஷ்டம் நடந்தாலும் உங்களை ரெண்டு பேரையும் யாராலையும் பிரிக்க முடியாது, அதை முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிச்சேன் அவனுக்கு ஒன்றும் ஆகலைன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அவனுக்குள்ளே இருக்கான் பாரு, அவன் வந்து நிச்சயமாக உங்கள் ரெண்டு பேரும் வந்து சேர்த்து வைப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. வாசுவை தான் சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் வந்து மேற்கொண்டு சாமி நீங்கள் சொல்கிறது புரிஞ்சும் புரியாத மாதிரியே இருக்குது அப்படின்னு பாரதி கேட்டோன்னே, தேவையில்லாமல் எல்லா விஷயத்தையும் வந்து கண்டதையும் போட்டு குழப்பிக்கிட்டு ஆராயாத, என்றைக்குமே நீங்கள் ரெண்டு பேரும் வந்து யாராலையும் உங்களை பிரிக்க முடியாது, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போயிடுறாங்க. உடனே வந்து அந்த அதிகாரி எல்லாரும் இன்ஸ்பெக்டர் எல்லாரும் சொல்கிறாங்க, அவர் அந்த சாமியார் வந்து வாயை திறந்து பேசி நாங்கள் காதில் வந்து கேட்டதே இல்லை, அத்தனை பேரும் வந்து அவங்க ஏதாவது ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்களா, அருள் சொல்ல மாட்டாங்களான்னு தவியாக தவிப்பாங்க. கடைசியில் வந்து அவர் உங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிருக்காருன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து கடவுளோட அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்குது அப்படின்னு பாரதியும் ஆதியும் சொல்லிட்டு அவங்க கெஸ்ட் ஹவுஸ் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. ஆதியை அழைச்சிட்டு வந்தோடனே காஃபி டிஃபன் எல்லாமே ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க பாரதி ஆதிக்கு. அதோட எபிசோடை வந்து சூப்பராக முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம்.